சிம்ம மகா காளி யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏவல் பில்லி சூன்ய அப்படின்னு ஒன்று ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அந்த பாதிப்புகள்ல இருந்து எப்படி நம்ம பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஏவல்னா என்ன, பில்லின்னா என்ன, சூன்யம்னா என்ன அப்படிங்கிற ஒரு மூன்று விதமான தலைப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஏவல் அப்படிங்கிற விஷயத்த இந்த வேலை பார்க்குறவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து காற்று ரீதியாக இருந்த இடத்துல இருந்தே செய்யக்கூடிய வேலை ஏவல். பில்லி அப்படிங்கிறது பலவித நரபலிகளை கொடுத்து செய்யும் வேலை. அதாவது உத்ரம், கோழி, சேவல், முட்டை போன்ற பொருட்களை கொடுத்து இந்த பில்லி வேலை பண்ணுறது. சூன்யம்னா அந்த செஞ்ச பொருளை கொண்டு போய் வைக்கக்கூடியது, அந்த இடத்துல போய் சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட வைக்கக்கூடியது தான் சூன்யம். இந்த முறையில் வந்து நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய முறைகளை பார்க்கலாம், தீமையான விஷயத்துக்கு வேண்டாம். ஒரு நோயை நீக்கிறதுனா அதுக்கான வழிமுறையை இந்த வழிபாட்டு முறையில் எடுக்கலாம். அநீதியான விஷயத்துக்கு செய்கிறதுனால அதனுடைய பாதிப்புகளும் பக்க வினைகளும் வந்து அதீதமாக இருக்கும். இந்த ஏவல் பில்லி சூன்யத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்கலாம். ஏவல் பில்லி சூன்யத்தால் பாதிக்கப்பட்டவங்க வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று பகுதியில் மருந்துக்கள், கருப்பு நிறமாக ஏவல் செய்யப்பட்ட மருந்துக்களால் உபாத, வயிற்று பகுதியில் ஒரு சில பிரச்சனை, உடலில் வந்து உபாதைகள் அதீதமாக இருக்கும். எப்படின்னா வலியும், ஒரு ஆள் போட்டு அமுக்கிறாப்புல அப்படிங்கிற ஒரு சிந்தனை பிரச்சனையெல்லாம் ஏற்படும்.
அப்புறம் யாரோ பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறாப்புல இருக்கும். அப்புறம் தூங்குறப்ப அவங்க வந்து மேலே படுக்கிறாப்புல, இது மாட்டோம்லாம் ஒரு ஒரு சிம்டம்ஸு இந்த ஏவல் பில்லி சூனியத்தால். இப்படி பாதிப்புகள் தொடர்ச்சியாக ஒரு நபருக்கு செய்யக்கூடியது இல்லை ஒரு தொழில் முடக்கம் ஒரு நபருக்கு செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையையும் வழக்கமாக செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் தடையாகும். அவங்க ரெகுலராக இன்னைக்கு வந்து இந்த காரியத்தை நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லி முத நாளே திட்டமிட்டு செய்யக்கூடியதில் வந்து இந்த ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்படுறவங்க வந்து அந்த விஷயமானது வந்து மறுநாள் நடைமுறைக்கு கண்டிப்பாக வராது. அப்படி தொழில் ரீதியான முடக்கம்னா நம்ம முன்பு செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் வந்து நல்லா இருக்குது, இப்போ ஏன் முன்பு போல இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு சில கால சூழ்நிலைகளை ஏற்றவாறு இருக்கலாம். இல்லை கிரக ரீதியான பிரச்சனைகளால் அந்த வியாபாரத்தில் வந்து முடக்கம் ஏற்படலாம். இந்த தொழில் போட்டி ரீதியாக ஏற்படக்கூடிய இடையூறுகளால் மந்தமாகக்கூடிய சூழ்நிலையை பற்றி பார்க்கலாம். நம்ம தொழில் வியாபாரத்தை நோக்கி வந்து நம்ம பொருட்களை பார்த்துட்டு வாங்காமல் வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையில் வந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் செய்யக்கூடிய தொழில்களில் வந்து ஒருவித வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய நோக்கம் வந்து நம்மளுடைய எதிரிகள் போட்டியாக இருக்கக்கூடியவங்க பண்ணுற வேலைப்பாடாகவும் இருக்கலாம். அப்படி செய்யக்கூடிய வியாபாரத்தில் வந்து தெய்வமானது ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கும். என்னன்னு சொல்லி பார்க்குறப்ப அந்த தெய்வமானது கட்டி போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டி போட்டிருக்கிறது வேற எதுவும் இல்லை, நம்மிடம் இருந்து அந்த தெய்வத்தானது தள்ளி வைக்கிறது, நம்மளை விட்டு தள்ளி நின்றுக்கும். நம்மள்கிட்ட அந்த தெய்வமானது ஒத்துழைப்பாக பேசாம நம்ம கூப்பிட்ட குரலுக்கு தெய்வமானது வராம முடக்கம் ஏற்பட்டிருக்கும். அப்படிங்கிறப்ப நம்மளை விட்டு அந்த தெய்வமானது ஒதுங்கி நிற்கும். அப்படி ஒதுங்கி நிற்கிறப்ப நம்ம என்னதான் தெய்வ வழிபாட்டில் போய் கும்பிட்டு என்னம்மா எனக்கு இந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்குறிய, எதனால் அப்படி கொடுக்குற அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புனாலும் அந்த தெய்வமானது நம்மள்ட்ட வந்து சட்டுன்னு பேச மாட்டாங்க.
முதல்ல வந்து நம்மளை சரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தெய்வ வழிபாட்டு முறைக்கு போய்க்கணும். நம்மளுடைய உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஏவல் பில்லி சூன்யம் செய்கிறவங்களிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். உடல் உள்ளம் அப்படின்னு பார்க்குறப்ப மனது வந்து ஆத்மாத்ம ரீதியாக தியானம், மூச்சு பயிற்சி போன்றவைகளை மேற்கொள்ளலாம். இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யறதுனால இந்த ஏவல் பில்லி சூன்யத்திலிருந்து முழுமையாக வெளிப்பட வழி உண்டு. அடுத்தாக இந்த மருந்து, ஒரு பேரை சொல்லி தாடி மண் முடி அது போல் எடுத்து பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மருந்தை வெளி நீக்கணும்னா அதுக்கான மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை சாப்பிட்றதுனால, இது இயற்கை சம்மந்தப்பட்ட மூலிகை தான், அதை சாப்பிட்றதுனால முழுமையாக அந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான வழி உண்டு. இந்த தொழிலில் உள்ள கட்டுக்களையும் நம்மளில் ஏற்படுற கட்டுக்களையும் இல்லை குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த ஏவல் பில்லி பிரச்சனைகள்ல இருந்து சரி செய்கிறதுக்கு ஒருவித பயன்களை பற்றி, ஒருவித தொகுப்புகளை பற்றி சொல்லலாம். முதல்ல நம்மளுக்கு உள்ள கட்டுக்களை நிவர்த்தி ஆக்கணும்னா ஒரு தேங்காய், முட்டை, எலுமிச்சம்பழம் இது போதுமானது. சிறிதளவில் ஏற்படக்கூடிய முடக்கம் அப்படின்னா ரொம்ப பெரிய பாதிப்பு இல்லை, உடல் உபாதை இருக்குது, என்னன்னு தெரியல அப்படிங்கிறதுக்கு ஒரு முட்டை, ஒரு தேங்காய், எலுமிச்சம்பழம். இதை வந்து மாலை நேரம், அதாவது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த வேலைகள்லாம் பார்க்கணும். அப்படி பார்க்கறதுனால தான் சூரியன் வந்து ராட்சச குணமுடையவர். இந்த ராட்சச குண நேரத்தில் வந்து இந்த வேலையை பண்ணக்கூடாது. மறைந்து, அதாவது சந்திரன் இரவு ஆனாலே சந்திரனா எடுத்துக்கணும். சாந்தஸ்வரூபம், மன ரீதியான சஞ்சலங்களை தீர்க்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறப்ப அந்த சாந்தஸ்வரூபம் 6 மணிக்கு மேலே இரவு பொழுது சூரியன் மறையணும், நிலவு தோன்றணும். அப்படிங்கிற நேரத்தில் இந்த முட்டை, இந்த தேங்காய், எலுமிச்சம்பழத்தை தலையில வலதுபுறமா இடதுபுறமா சுற்றிக்கலாம். கட்ட இருக்கக்கூடிய மந்திரமும் உண்டு. அது சொல்ல முடியலை, சொல்லவும் தெரியலை அப்படிங்கிற மேனி உள்ளவங்களுக்கு இது மாட்ட முறையில் பயன்படுத்திக்கலாம். அதாவது தலையை கிழக்கு புறமாக நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு வீட்டுக்கு வெளிப்பகுதியில் நின்றுக்கலாம். ஒரு ஆள் மேலே உள்ள கட்டை உட்கார உள்ள வழிமுறை அது. தலையை முதல்ல வந்து தேங்காய் அதை தலை உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு வலதுபுறமாக இடதுபுறமாக உடல் முழுவதும் அதே தலையை வலதுபுறமாக இடதுபுறம் சுற்றிக்கிட்டு உடல் அனைத்து பகுதிகளையும் தொட்டு எடுத்துக்கிட்டு கீழே வச்சுக்கலாம். இந்த தேங்காய் எலுமிச்சங்கனியை வெளிப்பகுதியில் வச்சு வெட்டிடணும். இரண்டு துண்டுகளாக பிளவுபடுத்தணும். அப்படி பிளவுபடுத்தினதுக்கப்புறம் அந்த பொருட்களை எடுத்து மக்கள் நடமாடக்கூடாத இடத்துல, நடக்க இல்லாத இடத்துல கொண்டு போய், அதாவது முச்சந்தி இல்லை சுடுகாட்டில் கொண்டு போய் போடுறப்ப முட்டையை வந்துடலாம். இப்படி செய்யறதுனால ஒரு நபருக்கு ஏற்படக்கூடிய முடக்கம், ஏவல் பில்லி சூன்யத்துல இருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு சிறிய வழிதான். இது நம்மளே செய்யக்கூடிய சிறிய வழிதான். இதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை இருந்தால் அதுக்கு பக்கத்தில் உள்ள மாந்திரிகரையோ இல்லை வந்து தெய்வம் சம்பந்தப்பட்ட அருள்வாக்கு செய்பவரையோ நாடிக்கலாம். அடுத்ததாக அந்த தேங்காயை முதல்ல வந்து வீட்டோட சனி மூலையில் ஒரு கற்பூரத்தை ஏற்றிக்கிட்டு உள்பகுதியில் வலதுபுறமாக இடதுபுறமாக சுற்றிக்கலாம். அதே போல் அக்னி மூலை, அடுத்து வாயு மூலை, இது போல் அனைத்து பகுதியிலையும் சூட வச்சு சுற்றி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை கொண்டாந்து வீட்டோட வெளிப்பகுதியில், அதே போல் முட்டை, எலுமிச்சம்பழம், குமட்டிக்காய், இது மூணையும் இதே மாட்டம் சூடம் ஏற்றி பண்ணிக்கணும். இந்த பூசணிக்காயை மட்டும் வீட்டோட ராஜநிலைக்கு வெளிப்பக்கத்தில் வச்சு அந்த பூசணிக்காயை ரெண்டாக வெட்டிடணும். ரெண்டாக வெட்டி அதை கொண்டு வந்து வெளியே வாயிலில் வச்சுக்கிட்டு அந்த பூசணிக்காயை வந்து நாலாக வெட்டணும். அந்த ஒரு ஒரு துண்டை இரண்டு பகுதிகளாக வெட்டி வீட்டோட 8 மூலைகளையும் வைக்கிறதுல இதில் வந்து 8 வந்து குங்குமத்தால் தடவி அதில் ஒரு சூடம், ஒரு பக்தி, இதை பற்ற வச்சு அக்னி மூலையில் இருந்து 4 மூலைக்கு வச்சுட்டு 4 மூலைக்கு இடைப்பட்ட பகுதியில் இப்படி வச்சு சூடத்தையும் கற்பூரத்தையும் வரிசை ஏற்றிட்டு வந்துடணும். இப்படி பண்ணுறதுனால வீட்டில் உள்ள கட்டுக்கள் நீங்குவதற்காக இது ஒரு சிறிய வழிமுறை. அடுத்து தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கிறதுக்காக ஒரு சிறிய முறைகளை சொல்லலாம். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய முறைகள்லாம் இது ஒரு தாந்திரிகம். இது வந்து மந்திரத்தால் செய்யக்கூடிய வழிமுறையும் உண்டு. இந்த வீடியோவில் மந்திரத்தை சொல்லாமல் வெறும் தாந்திரிகத்தால் பண்ணக்கூடிய வழிமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லிட்டு வரோம். ஒரு தொழில் துறையில் ஏற்படக்கூடிய கட்டுக்களை நீக்கிறதுக்காக ஒரு தாந்திரிக சம்பந்தப்பட்ட முறைகளை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொழிலில் உள்ள கட்டுக்களை நிவர்த்தி பண்ணி அந்த இழந்த பொருட்களை மீண்டும் பெறக்கூடிய தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய வழிமுறைகளை பற்றி, அதற்கான கட்டு அவிழ்க்கக்கூடிய முறைகளை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
4 தேங்காய், 8 எலுமிச்சம்பழம், 2 பூசணிக்காய். இந்த 4 தேங்காய்களையும் ஒரு ஒரு மூலையில் வச்சிடணும். இந்த 8 எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த கடையோட 8 இடத்துல, அதாவது 4 மூலை அதற்கு இடைப்பட்ட இடத்துல வச்சிடணும். இந்த 2 பூசணிக்காய்களை வந்து ஒன்று ஈசான மூலையிலையும் மற்றொன்றை அக்னி மூலையிலையும் வச்சிடணும். இந்த 2 மூலையிலையும் வச்சிடணும். அந்த தேங்காய்களை 2 துண்டுகளாக உள்ளே வெட்டணும். 4 மூலையில் உள்ள தேங்காயை வெட்டிடணும். அதே போல் எலுமிச்சங்கனியையும் 2 துண்டுகளாக வெட்டிடணும். வெட்டிட்டு இந்த பூசணிக்காயை அதே போல் 4 துண்டுகளாக வெட்டி அதோட 8 மூலையிலையும் வச்சிடணும். இப்படி வைக்கிறதுனால அந்த பகுதியில் உள்ள கடையில் உள்ள தொழில்துறையில் ஏற்படக்கூடிய கட்டுக்கள் நிவர்த்தி பண்ணலாம். இதை செஞ்சதுக்கு அப்புறம் வந்து தேக்கம் இல்லாமல் தொடர்ந்து ஓடக்கூடிய நீர், அதாவது ஆற்று நீர் அல்லது கடல் நீரில் எடுத்து அந்த தொழில்துறை கடை வணிகம் செய்யக்கூடிய இடத்துல வந்து தெளிச்சிடணும். அதற்கப்புறம் கோமயம், மஞ்சள், சந்தனம், குங்குமம், நெய், பால், தயிர் அதை சேர்த்து ஃபுல்லாக தெளிச்சிடலாம். அதன் பிறகு அந்த இடத்துல வந்து ஒரு வித தெய்வ ஆற்றலை உண்டாக்கணும்ல, அதற்காக அந்த இடத்துல ஒரு வித இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்துடைய சாந்தஸ்வரூபமாக உள்ள தெய்வத்துடைய வழிபாட்டு முறையை அதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு இரு விளக்கு ஏற்றணும். மண்ணால், மண் விளக்கு இருக்குல்ல, அதில் இரு விளக்கு வந்து நல்லெண்ணெயால் ஏற்படுத்தணும். தாமரை திரி உள்ள வாங்கிட்டு அந்த மண் கார்த்திகை சட்டியில் வந்து இந்த தாமரை நூலை போட்டு நல்லெண்ணெயால் தீபம், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறது வந்து நல்லாயிருக்கும். இந்த கட்டுக்கள் வெட்டக்கூடிய வழிமுறைகளை வந்து 6 மணிக்கு மாலை பொழுதுல சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேலை ஃபுல்லாக பார்க்கணும். பகல் பொழுதுல கண்டிப்பாக இந்த வேலையை பார்க்கக்கூடாது. இது வெட்டி கொண்டு தூக்கி போடக்கூடிய இடம் வந்து மக்கள் நடமாடக்கூடிய இடமாக இருக்கவே கூடாது.
ஊருக்கு ஒதுக்குப்புறம் அல்லது சுடுகாடு உள்ள இடத்துல தான் இந்த பொருட்களை போடணும். ஏன்னா அப்படி நம்ம மக்கள் நடமாடக்கூடிய இடத்துல போடுறதுனால நம்மளுக்கு கழிக்கப்பட்ட பொருட்கள் அவர்கள் தாண்டியோ அந்த இடத்துல மிதிச்சோ போகிறதுனால அவங்களுக்கு பலவித பிரச்சனைகளும் உடல் ரீதியாக தோல் சம்பந்தப்பட்ட இல்லை உடலில் வந்து பலவித இன்னல்களை ஏற்படும். அதனால் நம்மளால் மற்றவங்க பாதிக்கக்கூடாது. ஊருக்கு ஒதுக்குப்புறம் அல்லது சுடுகாடு இந்த இடத்துல போட்டு வந்துடலாம். அப்படி போட்டுட்டு வரப்ப இந்த பொருட்களெல்லாம் கொண்டு போய் போட்டு வரப்ப அந்த எல்லையோட முடிவு பகுதியில், சுடுகாட்டோட முடிவு பகுதியாக இருக்கட்டும், அந்த இடத்துல ஒரு முட்டையை உடச்சிட்டு வரலாம். அப்படி உடச்சிட்டு வர்றதுனால அங்கே உள்ள துஷ்ட ஜந்துக்களை வந்து நம்மளை வந்து பின்தொடராமல் அந்த காவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு கட்டுப்பட்டு இருக்கும். அந்த இரு விளக்கு மண் விளக்கு ஏற்றியாச்சு. ஏற்றின பிறகு நல்ல தணலில் வந்து வெண்கடுகு குங்குளியம், வெண்கடுகு குங்குளியம், இதோட கொஞ்சம் ஜவ்வாது சாம்பிராணி இதை சேர்த்து அந்த தொழில் வணிகம் கடை உள்ள இடம் முழுவதும் வந்து சாம்பிராணி போடணும். இப்படி சாம்பிராணி போடுறதுனால அந்த இடத்துல உள்ள கட்டுக்கள் நிவர்த்தியாகி அந்த இடத்துல மகாலட்சுமியோட அனுகிரகமும் ஆற்றலும் உண்டாகும். முன்புள்ள தடை நீங்கி அந்த இடத்துல வந்து பலவித ஆற்றலும் அனுகிரகமும் உண்டாகும். ஏன்னா தாமரை திரியில போடுறதுனால மகாலட்சுமியோட அனுகிரகமும் ஆற்றலும் கிடைக்கும். நல்ல எண்ணெயால் தீபம் ஏற்றதுனால வந்து அந்த இடத்துல வந்து தீய சக்திகள் விளங்கி நல்ல வித அனுகிரக ஆற்றலும் உண்டாகும். இதே போல இரு விளக்கேற்றம்ல அதை வந்து தொடர்ந்து ஒரு 11 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு வரலாம். இதே மாட்டம் வாசனை திரவியங்களை சேர்த்து நம்ம சாம்பிராணியோட சேர்த்து போட்டு வரலாம். இப்படி தொடர்ச்சியாக செய்கிறதுனால தொழிலில் பதவியில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த கட்டு அறுக்கக்கூடிய முறை 3 மாதம் அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு பலவித மாற்றங்களும் நிகழும். இதை செஞ்சு பார்க்கறதுனால பயப்பட தேவையில்லை. இது எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படுத்தாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சிம்ம மகா காளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேலும் இந்த வீடியோவில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோக்களில் நான் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.